சீமானுக்கு நடந்ததை பாருங்கள், கண் கலங்க வைக்கும் காணொளி. இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் நேற்றைய தினம் பெரம்பலூர்ல ஒரு கூட்டம் போடுறாரு. டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற பேர்ல இங்க திமுகவிற்கு வேலை செய்வதற்காக ஆள் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன்வைத்து முழுக்க முழுக்க அந்த கேள்விகளை தயார் பண்ணது எல்லாமே திமுக ஆட்சி அவர்கள் மண்டையில திணிப்பதற்கும் நாங்கள் தான் இங்க எல்லாமே செய்தோம் அப்படிங்கிறத பதிவு செய்வது போலவே பல கேள்விகளை உருவாக்கியிருக்காங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். அரசு தேர்வு அப்படின்னா அரசு நடப்பதற்கான வேலைகள் என்ன அப்படிங்கிறதோ அல்ல பொது அறிவு சம்பந்தமான கேள்வி அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள்ல இருந்து எந்தெந்த மாவட்டங்கள்ல என்ன தேவை, எத்தனை வட்டங்கள் இருக்கிறது, அங்கெல்லாம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ஆட்சி ஆள்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கொண்டு போகாம திமுக என்ன செய்திருக்கிறது, திமுகவுடைய தலைவர்கள் முன்னிலைப்படுத்துவதுங்கிற விஷயத்தை அவங்க தொடர்ச்சியாக செய்தாங்க. இதற்கு எதிராகத்தான் அந்த கூட்டத்தில் பலரும் பேசியிருக்காங்க, அண்ணன் seeman உட்பட. ஆனால் இப்போ நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேடை ஏறிய அண்ணன் seeman அவர்கள் பேச ஆரம்பிக்கும் முன்னாடி இருந்த ஆர்ப்பரிப்பு இறங்கும் போது 2 மடங்காக அதிகரித்தது. அதற்கு காரணம் அவருடைய பேச்சு மட்டும் கிடையாது, அது ஒரு வீச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சில பேர் அண்ணன் seeman அவர்கள் பேச்சை நம்ம சிலாகித்து பேசுவதாக சொல்லுவாங்க, அவர் பேசுவது சரியில்லை, கேலி கிண்டல் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவருடைய உழைப்பை பற்றி யாரும் பேசியதில்லை. நம்ம அதை பதிவு செய்தே ஆகணும். அவருடைய உழைப்பு தான் நம்மளை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கு. அவருக்காக அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை நாம் அதிக அளவில் பேச வேண்டும். நிறைய பயனாளர்கள் இதில் சென்றடையணும். ஏதோ ஒன்று ஒரு விளையாட்டாகவாவது அண்ணன் சீமானை கிண்டலடிப்பதற்காவது அவர்கள் அந்த காணொலியை பார்த்து விடக்கூடாதா, அவர் என்ன பேசுறான்னு கேட்டுவிடக்கூடாதாங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம். ஒருவேளை கேட்டு விட்டார்கள் என்றால் நாம் எவ்வளவு ஏமாற்றப்பட்டிருக்கும், அவர் கூறுவதில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களது மனசாட்சி கேட்கும். அப்பொழுது அவங்க பின்னால வருவாங்க அப்படிங்கிறத எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படங்கள் எல்லாமே அண்ணன் seeman மேடை ஏறும்போது பார்த்திருந்தது. இறங்கும் போது அவர் இப்படிதான் இறங்கினார். அவர் இறங்குற அந்த விஷயம், ஏன்னா ஒரு சட்டையை கசங்காம ஒருத்தர் ஒரு கூட்டத்துல இறங்கி போயிட்டு வராரு அப்படின்னா அவர் எப்படி தலைவராக இருப்பார்? ஆனால் மேடை ஏறும்போது முழுக்க முழுக்க ஒரு துளி கூட எந்த ஒரு இடத்தையும் நீர் இல்லாமல் ஏறினவர் மேடை இறங்கும் போது முழு சட்டையும் ஏதோ என்ன சொல்றது முழுக்க நனைஞ்சிட்டு வந்த மாதிரி மாறுதுன்னா அவர் எந்த அளவுக்கு வீரியமாக மக்களோட பேசி இருக்காரு, கலந்துரையாடி இருக்காரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. அவங்க மானி ஏசி கார்ல வர்றது, அப்படியே போறது, அங்க நின்று கையசைப்பது, உங்களுக்காக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லி ஏமாற்றி வாக்கு வாங்குறவங்க மத்தியில நான் உனக்காக பேசுறேன், நீ வாக்கு செலுத்தணும்னு நினைச்சா செலுத்து, நீ என்னவா பாக்குறியோ அதை பொறுத்து தான் எல்லாம், நீ நான் நிக்க வைக்கிற வேட்பாளரை அவனை தாழ்த்தப்பட்டவன்னு பார்த்துட்ட அப்படின்னா உன்னுடைய ஓட்டு எனக்கு போற்றாத அப்படின்னு சொன்ன ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இப்படிப்பட்ட உழைப்பாளருக்கு அவ்வப்போது சின்ன சின்ன நேரத்தில் நமக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய உழைப்பு மேலே இருக்க மரியாதையை நம்ம பதிவு செய்தே ஆகணும். 1.1ல இருந்தவர் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய உழைப்பை நம்ம கொண்டாடாம விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி.